ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து திவ்யா அப்படிங்கிறவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. திவ்யா சிஸ் ஹாப்பி பர்த்டே, எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு பொருள் உங்ககிட்ட காமிக்கணும். ஒன்று வந்து எக்ஸிபிஷனில் நான் வாங்கிட்டு வந்த பொருள் என்னென்னு சொல்லி காமிக்க போகிறேன். அது இல்லாமல் இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு ஒரு மாதமாக அதிகமாக இடுப்பு வலி இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அது கூட ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ எனக்கு
அயன் கால்சியம் டேப்லெட் கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்டுட்ருக்கேன்.
என்னவோ தெரியலங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும், கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குது. இருந்துமே நான் வெயிட் தூக்குறதை கம்மி பண்ணிட்டேன். முக்கியமாக அதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து எப்போதுமே சாணி பூசும் போதெல்லாம் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, ரெண்டு கையிலையுமே ரெண்டு பக்கெட்டும் அடிபம்புலேருந்து அடித்து தண்ணி கொண்டுட்டு வருவேன் இல்லைங்க, அதனால கூட வலிக்கும். எனக்கு அந்த மாதிரி பெயின் இருந்தது, ஆனால் இப்போ சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. எனக்கு வலி வந்ததுக்கப்புறம் தான் அது தெரியும். வலி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வேளை ரெண்டு பக்கெட்டில் தூக்குனேன் அப்படின்னா வலிக்கும். இன்னொன்று இந்த சைடு இந்த ஒரு கையில் இடுப்பில் ஒரு குடம் வச்சுக்கிட்டு இந்த கையில் பக்கெட் கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னா பயங்கரமாக வலிக்குங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் இடுப்பில் மட்டும்தான் குடத்துல தண்ணி தூக்கணும், பக்கெட்டில் தண்ணி தூக்கவே கூடாதுன்னு விட்டுட்டேன். ஒரு சின்ன குடம் வச்சுருக்கேன் இல்லைங்க, அதில் மட்டும்தான் தண்ணி தூக்குவேன். நாங்கள் குடிக்கிற தண்ணி கொண்டுட்டு வர்றது வந்து கொஞ்சம் பெரிய குடம். நான் அதிகமாக இப்போ தண்ணிக்கெல்லாம் போகிறதில்ல. இங்கே பாத்திரம் விளக்குறதுக்கே தண்ணி என் ஹஸ்பண்டு தான் பிடிச்சிட்டு வராங்க. நானும் அவரும் சேர்ந்து தான் இந்த வீடியோ போடலான்னு இருந்தோம். என்னாச்சு அப்படின்னா, கூட நேற்று நைட்டு இங்கே செம்ம மழைங்க, நனைஞ்சு ரொம்ப லேட்டாக தான் வந்துட்டு அவங்களா சாப்பாடு போட்டு சாப்பிட்ருக்காங்க. என்னை எழுப்பியிருக்காங்க, நான் எழுந்திருக்கல. என்னை எழுப்புனாங்களாமா, நீ ரொம்ப டயர்டில் சாப்பிடுங்கங்க ப்ளீஸுங்க, சாப்பிடாம இருந்துடாதீங்க, நான் தூங்கணும்னு சொன்னேன்னா அதை காலையில் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார். அதனால் நான் எழுந்திருக்கல. சரி, முதல்ல நான் இப்போ இந்த பார்சலில் எனக்காக நான் என்ன வாங்கினேன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணலாம். சாரி, இதை சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி எங்கே போயிருக்காங்க அப்படின்னா, இந்த வீடு வந்து உள்ளே அந்த ரெண்டு ரூம் இருக்கு இல்லைங்க, அது வந்து அப்பா அம்மாவுக்கு வந்தது. இந்த வீடு வந்து அப்பாவோட பேரில் தான் இருக்குது. எங்களுக்குன்னு தனியாக இன்னும் வீடு வரலைங்களா. நாலு மணிக்கு மேலே ஆகுது. நான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் லைட் ஸ்டாண்டு வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன். ரோட்டில் போகிறவங்க எல்லாரும் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்குன்னு இன்னும் வீடு வரலைங்க. அதனால் இன்னைக்கு காலையில் தான் ஒரு மேம் வந்து என்னை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இடம், அதுக்கப்புறம் ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், பாஸ்புக் ஜெராக்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்களா எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸுன்னு சொல்லுவாங்க இங்கே. அது ஒரு தாலுக்கா ஆஃபீஸு தான் அப்படி சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் ஜாப் கார்டுன்னு ஒரு கார்டு அப்ளை பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், கருப்பு திராட்சை தான், ஐநூறு கிராம். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ரெண்டு பாட்டிலில் வாங்கியிருந்தேன். ஆனால் அதில் வந்து ஒரு பாட்டில் நல்லாயிருக்கும், இன்னொரு பாட்டில் வந்து சரியாக காய வைக்காமல் இருக்கிறதுனாலே என்னன்னு தெரியலங்க, அதிகமாக அழுகி போய் தான் இருந்தது. அதை நான் ஒரு டைம் ஆல்ரெடி சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து பாக்கெட்டில் என் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணாங்க. எனக்கு இது வாங்குறதுக்கே பயமாக இருக்குங்க, பாதி வந்து அழுகுனதுலேயே போயிடுது. இதில் எனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கிடைக்குன்னு சொல்லும்போது இந்த கம்பெனி ப்ராடக்ட் வந்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. இது நல்லாயிருக்கும், இதை வேணால் ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. ஓப்பன் பண்ணி கொஞ்சம் பார்க்கலாமா உள்ளே எப்படி இருக்குன்னு. இந்த கம்பெனியோட பேர் வந்து organic grocery at your door ஸ்டெப்புன்னு இருக்குது, தெரியுமா? Organic grocery. ஒருவேளை நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் யாராவது இது வாங்கி சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்டு வாங்கி சாப்பிடுங்க. நான் வந்து ஆன்லைனில் வாங்கினேன். இன்னொன்று வந்து இது இடுப்பு வலி வர்றதுக்கு முன்னாடி நான் இங்கே இருக்கும்போது சாப்பிட்டேன். நம்ம தமிழ்நாடு, நான் இப்போ கூட ரீசெண்டாக அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாலு மாதம் தங்கினேன் இல்லைங்க, அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் அங்கே வாங்கிட்டு வரல. எப்போதுமே நான் தமிழ்நாடு போனேன் அப்படின்னா எந்த ப்ராடக்ட்டும் வாங்கி யூஸ்ஃபுல்லாக எதுவும் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறியேமான்னு வேறு சில பேர் கோவப்படுறவங்களும் இருக்கீங்க. எனக்கு புரியுது, கண்டிப்பாக ஒரு நாள் வாங்கலாம். நான் வாங்கின பிளேட்லேயே கொட்டிட்டு உங்கள்கிட்ட பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன், எல்லாமே நல்லா இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். இந்த பிளேட்டெல்லாம் நான் வாங்கியிருந்தேன், இதிலே கொட்டிட்டு சொல்கிறேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா காஞ்சிருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இங்கே பாருங்கள், இந்த ப்ராடக்ட்னால தான் ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி கொஞ்சம் சரியாக காயாமல் ஒட்டி இருக்கிறது வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா இதெல்லாம் உண்மையாகவே அழுகிரும். ரொம்ப அதிகமாக இல்லாட்டியும், ஆனால் இதுலேயும் ஒன்று ரெண்டு அப்படி வந்திருக்கு போல். இதெல்லாம் தப்பு சொல்ல முடியாதுங்க. அந்த பாக்ஸில் பாதி அதே மாதிரி தான் ஒட்டுனதாக வந்தது. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு இது பரவாயில்ல தான், நல்லா தாங்க இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வாங்கின ப்ராடக்டை விட இது சூப்பராக இருக்குது. அதனால் இந்த ஆர்கானிக் க்ரோசரி அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கு. ரத்தம் கம்மியாக இருக்கிறனால கூட எனக்கு அந்த டேப்லெட் கொடுத்துருக்கலாம்ல, அதனால தான் இது வாங்கினேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, இது ஒரு நாலஞ்சு மாதம் நான் சாப்பிட்ருக்கேன். இது சாப்பிட்டதுக்கப்புறம் பீரியடில் கூட ப்ளீடிங் நல்லா போகும். அதுக்கு முன்னாடியெல்லாம் ரத்தமே இல்லாமல் கொஞ்சம் டானிக் சாப்பிட்டேன், நிறைய டேப்லெட் சாப்பிட்ருக்கேங்க. ஆனால் இது சாப்பிட்டதில் எனக்கு உண்மையாகவே நல்ல ரிசல்ட் இருக்குது. அதை விட எப்போ பார்த்தாலும் டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உடம்புல ஏதாவது பிரச்சனை வரலாம். இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானதானே, அதனால் சாப்பிடுவேன். இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். இது எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னா, நம்ம டெய்லியுமே காலைல எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல, அதுவும் நம்ம எழுந்திரிச்சதுலேருந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. எனக்கு வந்து எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா எழுந்திரிச்ச உடனே வெளியே கூட்டிகிட்டு சாப்பாடு சமைக்கிறதெல்லாம் விளக்கிட்டு ஒலை வச்சுட்டு அரிசி போட்ட உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்ருவேன். டெய்லியும் இந்த கருப்பு திராட்சை வந்து பன்னெண்டு சாப்பிடலாம். நான் வந்து ஒரு பதினாறு ஊற வைப்பேன். ஏன்னா ஒன்று ரெண்டு கெட்டு போன மாதிரி இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வாங்கின ப்ராடக்டை விட இது உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அதனால் பன்னெண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னாலே நல்லது. வெறும் வயிற்றுல எழுந்திரிச்ச ஒரு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. உண்மையாகவே நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ அந்த எக்ஸிபிஷனில் என்னென்ன வாங்கினோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பிளேட் நான் வச்சுருந்தேன். ஆனால் உடஞ்சி போச்சு, ரொம்ப நாள் ஆச்சுங்களா. அதனால் இங்கே பாருங்கள், இதில் வந்து ரோஸ் ஃப்ளவர் ஒன்று போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வந்து ப்ளூவில் லில்லி ஃப்ளவர் இருக்கும். இந்த பிளேட்டில் நான் ஏன் வாங்குறேன் அப்படின்னா, அதிகமாக ஏதாவது குக்கிங் வீடியோ பண்ணும்போது எனக்கு உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளேட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இது வந்து மூங்கில் இலை மாதிரி, இதுவுமே அழகாக இருக்குது. மூணு பிளேட் வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்ம தேஜுவுக்காக தே
நானும் யூஸ் பண்ணிப்பேன்.
இது கொஞ்சம் சாஃப்ட் கிளாத், உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கர்ச்சிப் நான் ஏன் அதிகமாக விரும்புவேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு அதிகமாக கோல்டு இருக்கும்போது உண்மையாகவே மூக்கு சிந்தனோன்னா இதில் சிந்தும் போது வலிக்காது. அதிகமாக சளி பிடிச்சிருந்ததுன்னா சில நேரம் இங்கெல்லாம் காஞ்சிரும், காஞ்சு வெள்ளை வெள்ளையாக இருக்குங்களா, அதை நம்ம யூஸ் பண்ண இப்படி யூஸ் பண்ணும்போது வலிக்காது குழந்தைங்களுக்கு. இந்த கர்ச்சிப் எனக்கு இதுக்காக சஜஸ்ட் பண்ணது வந்து அவங்களோட தங்கச்சியும் தான்.
மேரி சிஸ்டரும்.
தஞ்சாவூர் போயிருந்தப்போ சஜஸ்ட் பண்ணாங்க. மற்றபடி ரொம்ப ஹெல்த்தியெல்லாம் நம்மளுக்கா தெரியாது, சொன்னால் ஃபாலோ பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு செயின் பட்டர்ஃப்ளை தேஜுவுக்கு வாங்கினேன். இந்த மாதிரி பொருளெல்லாம் உண்மையாகவே ரொம்ப கம்மி ரேட்டில் வாங்கினேன். இங்கே வந்து ஒடிசாவில் எங்கே எக்ஸிபிஷன் போட்டாலும் இருபது ரூபா முப்பது ரூபா கடையெல்லாம் இருக்கும். அதே மாதிரி எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு சொல்லியும் கடை விற்பாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி கடையிலேருந்து வாங்கினதான் அதிகமாகலாம் செலவாகலை. அந்துருண்டை ரெண்டு பாக்கெட். இதை நான் எப்பயாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தேஜுவே பார்த்தாலும், அம்மா இங்கே பாரு நீ வாங்குறது, நீ பீரோக்குள்ளே வைப்ப இல்லைம்மா அதுமா அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் இந்த டீ கப்ஸ் ஒரு நாலு வாங்கினேன். இது உண்மையாகவே வெளியே எங்கேயாவது வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒன்று நாற்பது ரூபாய் இல்லாட்டி இருபது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஆனால் நான் அதே கடையில் பத்து பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், சிறுசு ஏன் வாங்கினேன் அப்படின்னா இந்த அளவுக்கு மேலெல்லாம் இங்கே இருக்கிறவங்க அந்த பிளாக் காஃபி குடிக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு கப்பு. அதுக்கப்புறம் இது நெக்ஸ்ட்டு இப்படி என் ஹஸ்பண்ட் கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டீ கப்பை மட்டும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிசீவ் பண்ணலாம். இந்த இலை இருக்கிற மாதிரி இருங்க ஒரு நிமிஷம். பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு இங்கே அங்கன்வாடி திதின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அவங்கக்கிட்ட தான் எங்களோட Aadhaar card xerox, passbook xerox எல்லாம் கொடுக்கணுங்களா. அதை ஜெராக்ஸ் பண்ணிவிட்டு பணம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு கிளிப். இது நான் வாங்கி வாங்கி அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் ரெண்டாவது நாள் பார்க்கவே முடியாதுங்க. யாரோட வீட்டுக்காவது போகிறா அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வேளை அரிச்சது இல்லாட்டி வலிச்சது அப்படின்னா தூக்கி போட்டுட்டு வந்துடுறா.
ஆனால் இதுக்கு முன்னாடி ஒயிட் கலரில் பொங்கலுக்கு வாங்கினேன் இல்லைங்க, அந்த அன்னைக்கு மட்டும்தான் நான் பார்த்தேன், அன்னைக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணல. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேஜு எங்கேயாவது கிளம்பும் போது இந்த மாதிரிலாம் போட்டு விடணும்னு. ஆசைப்படுறது ஆசைப்படுறதோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இந்த சீப்பு ஒன்று வாங்கினேன். எனக்கு சிக்கு எடுக்கிறதுக்கு எப்போதுமே இந்த மாதிரி பெரிய சீப்பு யூஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து தலை குளிச்சுட்டு தலை குளிச்ச உடனே ஈரமாக இருக்கும்போது எடுத்துருவேன். அது வந்து நார்மல் சீப்லேயே கூட எடுத்துடலான்னு வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு முன்னாடி சிக்கு எடுக்கிறதுக்கு நார்மல் சீப்பில் முடியாது. நான் அழுதாலும் அழுதுருப்பேங்க, அப்படி சிக்கு விழுகும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக தமிழ்நாட்டிலலாம் இருக்கும்போது நம்ம அங்கே அங்கே வந்து முக்கடு போட தேவையில்லைல்ல. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இங்கே ஒரு சின்ன கிளிப்பு போட்டு எங்கேயாவது போயிட்டு வந்துடுவேன். இல்லாட்டி வெளியே ஊர் சுற்றிட்டு வர்றோம் அப்படின்னா வரும்போது பூ வேற வச்சுருப்போமா, சொல்லவே வேணாங்க. அந்த பூவை எடுக்கிறதுக்கே என் ஹஸ்பண்டுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதனாலே பிளாஸ்டிக் பூ யூஸ் பண்ணக்கூடாதா, வந்த உடனே என்னை கஷ்டப்படுத்துவியடி அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அப்படியெல்லாம் இருக்கும்போது சிக்கெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் எப்போதுமே இந்த மாதிரி பெரிய சீப்பு யூஸ் பண்ணுவேன். அந்த நான் தலை குளிக்கும் போது காஃபி பவுடர் மிக்ஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அதில் வந்து எதனால் நீங்கள் தலைக்கு காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்கன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் சும்மா கமெண்ட்டில் மட்டும் சொல்லியிருந்தேன். என்னதான் இருந்தாலும் ரியலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வராதில்ல. ஏன்னா அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். எப்படி அப்படின்னா, இப்போ நீங்களே பாருங்கள், நான் டெய்லியும் இந்த மாதிரி வாரிட்டு இங்கே ஒரு கிளிப்பு போட்டுருவேன். இங்கே பார்த்தீங்களா கிளிப்பு போட்டிருக்கேன்னா அது வந்து டெய்லியும் இப்படியே தலை வாடுறனால எங்கேயாவது வெளியே போகும்போது நம்ம இந்த மாதிரி இங்கே பின்னி போட்டாலோ இல்லை முறுக்கணும் அப்படின்னா அது வந்து சரியாக வராது. ஒரு இடத்துல இங்கே மேலே தூக்கிக்கும், இல்லாட்டி இங்கே அமுங்கிக்கும், இங்கிட்டு மேலே தூக்கிக்கும், இந்த சைடு ஒரு மாதிரி தெரியும், அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த டைம் நான் ஹிங்குலா கோவில் போயிருந்தேன். அன்னைக்கு அவ்வளோ சூப்பராக உடனே வந்துருச்சுங்க. தலை குளிச்சுட்டு வந்துட்டு வெளியே சிக்கு எடுத்துட்டு உள்ளே போய் முறுக்குன்னா அவ்வளோ அழகாக வந்துருந்தது. ஏன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும்போது நம்ம எப்படி தான் ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் சூப்பராக விழுகும். சில நேரம் முடி சரியாக தேய்க்கலை, இல்லை பாதி எண்ணெயாக இருக்கும், பாதி எண்ணெய் இல்லாமல் இருக்கும், இல்லை ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகும். மறுபடியும் எடுக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி முறுக்கணும், அது வரலன்னா கோவப்படணும், எவ்வளோ லேட் ஆகும் இல்லைங்களா? அந்த மாதிரி அதுவும் இல்லாமல் ஈஸியாக சிக்கெடுக்கிறதுலேருந்து நம்மளுக்கே ஃபீல் தெரியும், கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணியே ஒரு சப்ஸ்கிரைபர் நானும் அப்படி யூஸ் பண்ணியிருந்தேன், எனக்கும் சூப்பராக இருந்ததுன்னு ரிவ்யூ சொன்னாங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இந்த மாதிரி காஃபி பவுட்ரு போட்டு யூஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கும் யூஸ் பண்ணி இந்த காஃபி பவுட்ரு போட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதிகமாக முடி கொட்டினாலோ இல்லை தலைவலி ஏதாவது வந்தால் தயவு செய்து அதை விட்டுருங்க. ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்தது நீங்கள் கேட்டிங்களேன்னு சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந் இவ்வளோ தான் பொருள் வாங்கியிருந்தோம். இன்னொன்று நான் எக்ஸிபிஷனில் பர்ச்சேஸ் பண்ண எல்லாமே வெறும் பத்து ரூபா தான், கம்மியாக தான் ரேட் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி இவ்வளோ தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.